ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும், மொத்தம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது கெடு பலனை தருமா? இப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோச்சார ரீதியான பலன் தாங்க, பொது பலன் தான். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது, இதை பற்றி நம்ம பலனை சொல்கிறோன்னா இது கோச்சார ரீதியாக இன்னைக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், அங்கிருந்து மற்ற பன்னிரெண்டு ராசிக்கும் அவர் என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பொது பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணல. இப்போ ஒரு ஒருத்தருக்கு தசை நடக்குது. இப்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது கெடுபலனை தருகிறது என்று சொன்னால் அவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு யோகமான தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒன்றும் பண்ணாது. அதுதாங்க கோச்சாரம் என்பது முப்பது விழுக்காடு, முப்பது சதவீதம் தான். பேசிக்காக உங்களுடைய தசா புத்தி இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அது அவயோக தசையா இல்லை யோகமான தசையா அதை ப இது ப கருத்தில் கொண்டு தான் நம்ம இது பண்ணுவோம். அதை நம்ம பார்க்கறதில்ல. அது தனிப்பட்ட ஒரு ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன் முப்பது விழுக்காடு மட்டுமே நம்ம இது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நேர்கதியில் சனி இப்பொழுது பயணம் செய்ய போகிறார். அப்போது இதை பொறுத்தவரையிலையும் என்னென்ன கோயிலுக்கு போகலாம், என்ன சாமி கும்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தகவலையும் சொல்ல போகிறோம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், குடும்பம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பதால் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சுறுசுறுப்பு, அவசரம், எந்த வேலையை எடுத்தாலும் உடனே முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை, அதே நேரத்தில் கோபமும் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இப்போ சனி பகவான் விரயத்தில் இருந்து பலனை தந்து கொண்டிருக்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது ஒரு விரயத்தை தரக்கூடிய இடம். ஏழரை சனி கமிட்டு பன்னெண்டில் வந்துச்சுனாலே சந்திரனுக்கு முன்னும் பின்னும் சந்திரன் இருக்கிற இடமும் சேர்த்து மொத்தம் ஏழரை வருஷம். பின்னாடி ரெண்டரை, சந்திரனோட சேர்ந்தா ரெண்டரை, சந்திரனுக்கு அடுத்த வீடு ரெண்டரை, மொத்தம் ஏழரை வருஷம் ஏழரை சனி நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை தரும். சரியாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, படிப்பில் நாட்டம் இருக்காது. அப்படியே நாட்டம் இருந்தாலும் அங்கே போய் எக்ஸாம் எழுதுனா ப சரியாக மார்க்கு வராது, எழுத வராது, மறந்துடும். ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் நல்லதை பண்ண போகிறார். உங்களுடைய பூர்வ புண்ணிய அடிப்படையில் நீங்கள் இந்த பிறவியில் நீங்கள் என்னென்னலாம் அனுபவிக்கணுமோ, எந்த வேலைக்கு போகணுமோ, இல்லை தொழில் பண்ணணுமா, லைஃப் பார்ட்னர் யார், ஸோ இப்படி எல்லா விஷயங்களையும் நல்ல ஒரு பாதையை காட்டக்கூடிய ஒரு நிலையை சனி பகவான் இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணுவார். சூப்பர். பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கும். ஆனால் டென்ஷனாக இருக்கும், ரொம்ப டென்ஷனாக இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் முதல் ரெண்டரை எப்பவுமே வந்து உங்களுக்கு செலவினை செலவினங்களை குறி குறிக்கிறது. இப்போ இதில் பாருங்கள், மேஷத்துக்கு பன்னெண்டில் சனி இருக்குது. சனி வந்து பிரவேசம் மீனத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இப்போ கடந்த மா மார்ச் மாதத்துலேருந்து சனி பகவான் இங்கே தான் இருக்கார். இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று பலன் வந்து நல்ல பலனை தான் கொடுத்தார். வக்ரம் பெற்றாலே வந்து பன்னெண்டில் இருப்பதாக ஐதீகம் இல்லை, பதினொன்றில் இருப்பதாக ஐதீகம், முன்வீட்டு பலனை தருவார்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ எப்போ மார்ச் மாதம் வந்தார் பாருங்க, அதுபோல் இப்போ ஒரு நேர்கதியில் இப்போ பயணம் செய்கிறார். பன்னெண்டில் இருக்கார். இப் உங்கள் கையில் எப்பவுமே சனி பன்னெண்டில் வருது அப்படி சனி பயிற்சி ஏழரை சனி கமிட் ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, காசு பணம் இருந்தால் ஏதாவது சுப செலவு பண்ணிடணும். ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், தங்கம் அதாவது கோல்டு வாங்கலாம், சுப செலவு ஏதாவது பண்ணிடலாம். ஆனால் கையில் காசு இருந்ததுன்னு சொன்னால் அது அசுப செலவுக்கு வழிவகுத்து விடுவார் இந்த சனி பகவான். அதனால் எப்பவுமே ஏழரை சனி வருது அப்படின்னா காசு இல்லாமல் கடனாக இருந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போது ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு இடத்த வாங்கி போட்டிங்க, கடன் இருக்குது, இஎம்ஐ கட்டணும் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் தப்பிப்பீர்கள் அப்படின்னு சொல்லணும். இது எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சுப செலவு, அதாவது ஏழரை சனி வருமுன் எச்சரிக்கையாக இருக்கணும்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் நம்ம இப்போ சொல்லிகிட்ருக்கோம். இந்த பன்னெண்டு அப்படின்னாலே செலவு தாங்க. செலவு மட்டும் இல்லை, மன உளைச்சலை ஏற்படுத்தும். இந்த ஏழரை சனி வந்துட்டாலே முதல்ல உங்களுக்கு ஒரு பிடிவாதம் வரும். இப்போ மேஷராசி அன்பர்களுக்கு வழக்கமாக இவங்க பிடிவாதமானவர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனி நடக்குதுன்னு சொன்னால் இன்னும் அநியாயத்துக்கு பிடிவாதமாக இருப்பீங்க. நினச்ச விடாப்பிடியாக இருப்பீங்க, நினச்சதை சாதிக்கணும்னு நினைக்க நினைக்கக்கூடிய அன்பர்கள். செலவினங்கள் நிறைய இருக்கும். கட்டுக்கடங்காமல் ஒரு நூறுரூபா வருதுன்னு சொன்னால் மொத்தம் தொண்ணூறுரூபா செலவே ஆகிடும். பத்து ரூபா கூட மிச்சம் பண்ண முடியாது. கடன் காட்சிகள் நிறைய சேரும். இப்போ ஒரு சுப செலவு பண்ணணும், வீட்டில் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இது போல் சில நிகழ்வுகள் இருக்குது. மெயின்டெனன்ஸ் செலவே இருக்குது, வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், மற்ற ச எல்லோரும் சாப்பிடணும், உணவு உடைகள் எல்லாம் வாங்கணும். இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது இந்த நிர்வாக செலவு அப்படி எச்ச எக்கச்சக்கமாக இருக்குது இல்லையா? இதெல்லாம் கம்பல்சரி செஞ்சு தானேங்க ஆகணும் ரொட்டேஷனாக. அதனால் உங்களை பொறுத்த வரலையும் இந்த ஏழரை சனி இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மொத்தம் ரெண்டரை வருஷம், அது மொத்தம் ஏழரை வருஷம். ஏழரையில் இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூணாம் மாதம்தான் வந்தார் சனி பகவான். மீதி மூணுன்னா இப்போ ஒரு வருஷம் கழிஞ்சுதா கூட வச்சுங்க, மீதி இருக்க ஆறரை வருஷம் பிரச்சனை தான் கொடுப்பார். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல தேவையில்லாத பிரச்சனையை கொண்டாந்து விட்டுரும்.
நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்களை தேடி வரும் பிரச்சனை. அதனால் கோபப்படாமல், அது மேஷராசி என்பவர்கள் கோபத்தின் உச்சிக்கு போவாங்க உச்சிக்கு போவாங்க. அதனால் கோபப்படாமல் நிதானமாக நிதானத்தை கடைபிடித்து சாப்பிடுவதற்கு தவிர மற்றது பேச மே வாய் திறக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தப்பிச்சிங்க. செலவு எப்படியா இருந்தாலும் ஆகிடும். நீங்கள் என்ன தான் விழிப்புணர்ச்சியாக இருங்க, டேலண்ட்டாக இருங்க, டேலண்ட்டு விழிப்புணர்ச்சிலாம் செகண்டரி தான். ஆனால் எது நடக்கணுமோ அது நடந்துடும். அதனால் கிரகங்கள் அதனுடைய வலிமையை அது இழக்காது, அது எப்பவுமே செய்யும். அப்போது வந்து பன்னெண்டில் சனி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து சனி பகவானை சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்த்தருள சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். அனுமன் சாலிசா சொல்லுங்கள். மெடிடேஷன் ஒரு ஐம்பது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மெடிடேஷன் பண்ணலாம், உடற்பயிற்சி பண்ணலாம். இந்த ஏழரை சனி வந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது யார் ஒருவர் மனசாட்சியோட உண்மையாக இருக்கிறாரோ அவங்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பண்ணாதுங்க. இல்லைங்க நான் நேர்மையாக இருக்கிறேங்க, நாலு பேருக்கு உதவி பண்ணுறேங்க, எனக்கு எனக்கு தாங்க இதெல்லாம் நடக்குதுன்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது இந்த பிறப்பில் செய்வது இந்த பிறப்பில், போன பிறப்பினுடைய எக்ஸ்டென்ஷன் இருக்கும் இல்லையா, அதனுடைய பலன் தான் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கங்க. செயின் ஆஃப் ஆக்ஷன் போன பிறவிலேருந்து தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இந்த பிறவியில் நான் கரெக்டாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், எல்லாருக்கும் உதவுறேன், யாருக்கும் கெடுதல் பண்ணுறதில்லை, ஆனாலும் என்ன எனக்கு பிரச்சனையாக வருதுன்னு சொன்னால், அப்படி வந்தாலும் நீங்கள் நல்லது தான் பண்ணணும், கெடுதல் பண்ணக்கூடாது. அடுத்த பிறப்பையாவது நீங்கள் காப்பாற்றலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ மனசாட்சியோடு இருந்து யாருக்கும் உதவி பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, இல்லை விட்டுருங்க. ஆனால் உபத்திரவம் பண்ணாதீங்க. அடுத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும், அடுத்தவங்க அழிஞ்சு போகணும் அப்படின்னு நினச்சி எந்த ஒரு பாதக செயலும் செய்யாமல் இருந்தாலே போதும். அதுவே வந்து நீங்கள் நல்லது செய்கிறதாக அர்த்தம். உணவு தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், கல்விக்காக நீங்கள் உதவலாம் முடிஞ்ச வரைக்கும். ஒரு அணில் வந்து ஒரு ராமருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஒருத்தருக்கே நீங்கள் செய்ய முடியாது, எல்லா செலவையும் ஏற்றுக்க முடியாது. ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது பண்ணலாம். இந்த ஏழரை சனியில் நானே கஷ்டத்தில் கஷ்டத்தில் இருக்கேன், கடனில் இருக்கேன், நான் எப்படிங்க செய்ய முடியும்? ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஒரு டென் பர்சன்ட் உங்கள் வருமானத்தில் நீங்கள் அதை வந்து நீங்கள் செய்யலாம். செஞ்சீங்கன்னா உங்களை நீங்கள் உங்கள் குலம் காக்கும், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் இப்போ சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷம் இங்கே இருக்கிறாரா, இப்போ செலவைத்தான் கொடுப்பார் அவர். அப்போ செலவை கொடுப்பார், அது விரைய செலவு வரும். அதாவது நீங்கள் வந்து காசு பணம் வச்சுருந்தீங்கனாக்கா விரைய செலவு கொண்டாந்துடும். விரைய செலவுன்னா யாருக்காவது கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. அது மட்டும் இல்லை, மருத்துவ செலவு ஏழு லட்சம் கட்டினேன் பத்து லட்சம் கட்டினேன் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். மருத்துவ செலவுலாம் திரும்பி வராது. அதனால் காசு பணம் இருந்தால் சுப செலவு பண்ணிக்கிங்க. ஆனால் கடன் காட்சிகள் கண்டிப்பாக வரும். கடன் எப்படி அடைக்கிறது, வருமானத்துக்கு ஏற்ற அது இல்லை, நான் வந்து எப்படி லைஃப்பை ஃபீட் பண்ணுறது, அன்றாட வாழ்க்கையை எப்படி ரொட்டீனாக கொண்டு போகிறது அப்படிங்கிறது, அதுக்கே தத்தளிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் வரும். அதுதான் வாழ்க்கை. போராடித்தான் ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வந்து நம்ம சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்கள். இந்த ராசி அன்பர்கள் பாருங்கள், முதல்ல வீட்டில் சண்டை வரும். கணவன் மனைவிக்கு சண்டை, மற்ற மற்றவங்க கூட சண்டை, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட சண்டை, வேலை பார்க்குற இடத்துல வாக்குவாதம், இந்த பாஸுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும், கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். இதெல்லாம் நிறைய நடக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் சுமை இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும், என்னப்பா நம்மளை மாடு மாதிரி வேலை வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். அதாவது மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் குறிப்பாக இந்த சனி பகவானுடைய பார்வை வந்து ரொம்ப கொடியது. மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால சாப்பிட்றதை தவிர வேறு எதுக்கும் வாயை திறக்க வேண்டாம். ஏதாவது பேசி வம்பு வம்பை நீங்களே இழுத்து விட்டுக்கிற மாதிரி ஆகிடும். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க ட்ரை பண்ணணும். அதாவது மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்த்தா குடும்பத்தை பிரிச்சிடும், இல்லை குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு பேச்சை தொழிலாக செய்கிறீங்க, ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, ஜோசியராக இருக்கீங்க, இல்லை ஆசிரியராக இருக்கீங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதோ ஒரு வார்த்தை ஸ்லிப்பாகி அது அப்படியே உங்கள் லைஃப்பையே டோ டோட்டலாக மாற்றிடும். அதனால் ரொம்ப எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் வருமானமே இல்லை, ஆனால் செலவு ஜாஸ்தி இருக்குங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற நிலை தான் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். அந்த இடத்தை சனி பார்க்கிறாருன்னா உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். யார் எதிரி நண்பன்னே தெரியாது, தோள் மேலே கை போட்டு உங்களுக்கே டீ காஃபி வாங்கி தருவார். ஆனால் அவராலே பிரச்சனை பெருசாக உங்கள் ஆஃபீஸில் உருவாகும். ஆனால் அவர் தான் பண்ணுறாருன்னு தெரியாது. சில பேருக்கு தெரியும் யார் எதிரின்னு தெ தெரியும். தெரிஞ்சாலும் ஒன்றும் என்ன பண்ண முடியும்? ஸோ எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். எப்படி இந்த கடனை கொடுக்க போகிறோன்னு மன உளைச்சல் ஏற்படும். அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொன்னாலே இந்த வம்பு வழக்கு தேவையில்லாமல் வந்துடும் உங்களுக்கு.
புதுசாக கிரியேட் ஆகும். நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் உங்களை தேடி ஏதாவது வம்பு வழக்கு வந்துடும். அதனால் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன், ரோகம், எதிரி, தேக ஆரோக்கியத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கூட பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். மருத்துவ செலவுகளும் செஞ்சு தான் ஆகணும். கடனை உடனே வாங்கியாலும் செஞ்சு ஆகணும். அப்படி தான் கடன் ஏறும். ஸோ இது ஆறாம் இடம். அடுத்தது பத்தாம் இடத்தை, அதாவது இந்த சனி பன்னெண்டில் இருந்து உங்களுக்கு எங்கே பார்க்குறார்? ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், பத்தாம் பார்வையாக. இப்போ ஒன்பதாம் இடம் என்பது என்ன அப்படின்னா பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் பாக்கியத்தில் தடை இருக்கும். ஏதோ உங்களுக்கு வர வேண்டியது வராமல் போகும். ப்ரொமோஷன் இந்த வருஷம் வரணும், ஏதோ ஒரு காரணத்தால் தட்டுப்பட்டு போச்சு. என்ன முன்ன எனக்கு முன்ன வேறு வேறு ஒருத்தர் வந்துட்டார், ஏதோ காரணம் சொல்கிறாங்க, அவருக்கு தான் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு தான் செகண்டு அப்படின்ற மாதிரி. இப்படி ஏதாவது ஒரு தடைகள், தாமதங்கள் ப்ரொமோஷனில் இல்லை நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இப்போ பிரச்சனை இருக்கும். இப்படி ஏதாவது சில தட்டுப்பாடுகள் வரும். வேலையில் பிரச்சனை வரும். தொழிலில் சில பேருக்கு தொ தொழிலை மாற்ற வேண்டிய சூழ்நிலை கூட அமையும். உத்தியோகத்தையும் மா மாறக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா ஏழரை சனினாலே ஊரை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியில் போய் வாசம் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சரியாக வேலை வேலைக்கு சரியான சாப்பாடு கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் உங்கள் திருப்திக்கு இருக்காது. அப்படி ஒரு நிலை இருக்கும். அதனால் இந்த பாக்கியத்தில் ச பாக்கியஸ்தானத்தை சனி ப பகவான் பார்ப்பதால் நிறைய பிரச்சனை வருங்க. எது எப்படி இருந்தாலும் அந்த அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு மனப்பான்மையோடு நீங்கள் எதையும் எடுத்து செஞ்சீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக காயை நகர்த்தி பாருங்கள். ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுங்கள், அப்புறம் அதை விட அடுத்தது பண்ணுங்கள். இப்படி அடுத்தடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் உணவு தானம், வஸ்திர தானம், கல்விக்கு உதவுறது, இப்படிலாம் நீங்கள் படிப்படியாக ஏதோ பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நல்லது நடக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவது நிச்சயமாக, அதை நேர்கதியில் பயணம் பண்ணுறார். பன்னெண்டில் சனி. அப்போ என்ன பண்ணுவார்? இது வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆக்சுவலாக வாக்கியப்படி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். திருக்கணிதப்படி இருபத்தஞ்சி பதினொன்று, ஒரு வாரம் தான் முன்ன முன்ன டிஃப்ரென்ஸ், அது ஒன்றும் பெரிய இல்லை. நவம்பரில் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார்கள். நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில் பயணம் செய்கிறது. இதில் பாருங்கள், இந்த திருமண நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் அதெல்லாம் வந்து கூட க கண்டிப்பாக பாதிக்கும். கடனை உடன் ரொம்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எப்பவுமே ஏழரை சனியில் திருமணம் ஆகாதா அப்படின்னு நினைக்க சில பேர் கேட்பாங்க. ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி சம்பந்தம் இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் ஆகுங்க.
இது கடன் காட்சிகள் நிறைய ஏற்கனவே இருக்கும், இன்னும் இது புதுசாக வேறு கடன் வாங்குவீங்க. அது போலத்தான் நடக்கும். ஏழரை சனி கண்டு பயப்படாதீங்க. அது வந்து உங்களை வந்து எப்படி ஒரு துணியை வந்து துவைச்சி அழுக்கெல்லாம் போக நல்லா ஜம்முன்னு ஒயிட் போட்டு நீங்கள் காய வச்சு வெள்ளை துணியாக மாற்றுறீங்களோ அது போலத்தான் உங்களை பக்குவத்துக்கு கொண்டு வருகிறார் இந்த சனி பகவான். புடம் போட்ட தங்கமாக மா மாற்றக்கூடிய ஒரு நிலை. அதாவது வாழ்க்கைன்னா என்ன, அனுபவம்னா என்ன, ஓ வேலைன்னா இதுதான், வருமானம்னா இதுதான், கடன்னா இப்படி தானா, ஸோ இப்போ பணத்தினுடைய அருமை இப்படியா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் நீங்கள் உணரக்கூடிய நிலையை இந்த ஏழரை சனி கண்டிப்பாக உணர்த்துவார். வாழ்க்கைக்கு பாடம் புகட்டுவார் இந்த சனி பகவான் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், அனுமன் சாலிசா சொல்லுங்கள், பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், மற்றபடி மெடிடேஷன் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எல்லாம் அதை விடாமல் கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது நிச்சயமாக. எதை நீங்கள் செஞ்சாலும் அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மனப்பக்குவம் அடைவீர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளுங்கள், அந்த ஆலய வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் உங்களை நீங்கள் ஒரு புடம் போட்ட தங்கமாக மாற்றி விடுவார். ஒன்றும் பயப்படாதீங்க. நான் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.